Hello friends, வணக்கம் and welcome to Sai Friends. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷல் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச அவலில் லட்டு தாங்க பார்க்க போகிறோம். சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம இன்றைக்கி அந்த அவல் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அவல் லட்டு வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் நம்ம அவல் வந்து வறுத்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேங்க. அவல் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும்ல, அந்த அவல் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் லைட்டாக வறுத்த உடனே நீங்கள் ஒரு அவல் எடுத்து உடச்சி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வறுத்துருச்சான்னு. இப்போ நல்லா வறுத்த உடனே நம்ம இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானோடனே முந்திரி வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்து எடுத்துட்டு அதே நெய்யில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரவை போட்டிருக்கேங்க. ரவை வந்து நல்லா வறுத்துக்கலாம். நெய்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுக்கணும். ரவை நல்லா வறுத்ததுக்கப்புறம் தேங்காய் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவலும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் போட்டு நல்லா கலக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன், மிக்சியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வந்து அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுலேயே வந்து வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவு வெல்லம் போட்டிருக்கேங்க. ஒரு கப் அவலுக்கு முக்கால் கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதையும் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவைலாம் வறுத்து வச்சோம்ல, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், லட்டு நல்லா வருது. உங்களுக்கு லட்டு பிடிக்க முடியலன்னா நீங்கள் லைட்டாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிட்டு நீங்கள் லட்டு பிடிச்சிங்கன்னா சூப்பராக லட்டு வந்து நல்லா ஈஸியாக பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், நல்லா லட்டெல்லாம் பிடிச்சிட்டோம் பாருங்கள். இதே மாதிரி தாங்க நம்ம எல்லாமாவும் லட்டு பிடிச்சி வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.